வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ வேதா வராங்க. வந்தோடனே ஐயோ நீ ஏம்மா இங்கே வந்த, அவங்களுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கேருந்து விக்ரம் வராரு. ஐயோ வேதா நீ எதுக்கு இங்கே வந்த, அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன், நான் போக மாட்டேன், நான் தன்வி கூட தான் இருப்பேன் அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ரங்கநாயகி வந்துட்டாங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, நான் தான் வர சொன்னேன் வேதாவை, வேதா இனிமேல் இங்கே தான் வேலை செய்ய போகிறாங்க, தன்வியை நல்லா பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் வர சொன்னீங்களா, ரொம்ப சந்தோஷமா, அப்பா பாப்பா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா சொல்கிறாங்க. விக்ரம் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா தன்வியை வேதா நல்லா பார்த்துக்கிறா, அதனால தான் நான் வர சொல்லியிருக்கேன் சரியா, இனிமேல் வேதா எப்போ வேணாலும் வரலாம், எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோட எல்லாரும் பார்க்குறாங்க. வேதா ரூம்குள்ளே போகிறாங்க. போனோடனே ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. விக்ரம் வேதா ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அப்படியே பேசிக்கிட்டே கட்டிலில் விழுந்துட்டாங்க. விழுந்துட்டோடனே அப்படியே ரொமான்ஸ் பார்க்குறாங்க. ரொம்ப அப்படியே பிரிஞ்சு பார்க்குற மாதிரி ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரங்கநாயகி அங்கேருந்து அந்த பக்கமாக போகிறாங்க. அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இன்னைக்கு தேவையான எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரங்கநாயகி. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா கேட்குறாங்க. இங்கே பாரு, இன்னைக்கு பஜ்ஜி இதெல்லாம் எல்லாமே நீ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பஜ்ஜி எல்லாமே செய்யணுமா, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா கேட்குறாங்க. ஆமாம் நான் சொன்ன மாதிரி செய், மைசூர் பாக்கு இது எல்லாமே நீ செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு? ஆ அதெல்லாம் உனக்கு எதுக்கு, என்ன சொல்கிறனோ அதை மட்டும் செய். இல்லை இல்லை தன்வி இவங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, தன்விக்கா நான் பண்ண சொன்னேன், அதெல்லாம் ஆள் வருவாங்க அவங்களுக்கு தான் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி இதுக்கு மேலே நாம் ஏதாவது கேட்டால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அம்மா பஜ்ஜி இதெல்லாம் செய்யணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வேதா கிட்ட. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து அவங்க அக்கா வராங்க. நீ வேண்டாமா, நீயே மாசமாக இருக்க, நீ போய் உட்காரு போ அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. அம்மா எனக்கு தூங்கி தூங்கி எனக்கு உடம்பு முடியாமலே போயிடும், நானும் கூட ஏதாவது வேலை செய்கிறேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு பேருமே சேர்ந்து சரி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள காவேரி வராங்க. எங்க வேதா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வராங்க. வா வா உள்ள வா, இல்லை என் பொண்ணு இதை கேட்டா.